திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமானின் பொன்னார் கழல்களை மனமொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு, நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு, இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணித்து சைவம் டாட் ஆர்க் பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனையர் செல்வர்களுக்கு அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருவான்மியூர் தலத்து பதிகம். இது தொண்டை நாட்டு தலம். சரி, வான்மீகி முனிவருக்கு இறைவன் நடன காட்சி அருளிய தலம். ஆஹ் கிழக்கு கோபுரமே பிரதான வாயில். கிழக்கு மேற்கு கோபுரங்கள் புதிக்க புதுப்பிக்கப்பட்டு நல்ல புது பொலிவோட அழகா இருக்கு. சுற்றி மதில் சுவர்லாம் அழகா இருக்கு. காமதேனு பால் சொரிந்து வழிபட்ட சிறப்பை உடைய தலம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. கோயில்ல வால்மீகி முனிவர் திருமேனியும் இருக்கு. மேலே கோபுர வாசல்ல உள்ள சாலை வழியே சிறிது தூரம் சென்றால் வான்மீகநாதர் கோயில் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சிறந்த மேதையாக விளங்கிய அப்பைய தீட்சிதர் சென்னைக்கு அருகில் உள்ள வேளாச்சேரியில் வாழ்ந்து வந்த போது நாள்தோறும் திருவான்மியூர் வந்து பெருமானை வழிபட்டு வந்தார். ஒரு முறை இறைவனால் இந்த பகுதி முழுவதும் நீர் பிரளயமாக மாற உம் அந்த இவர் அப்பையர் வந்து பிரார்த்திக்கிறார். அந்த பிரார்த்தனை ஏற்று அவருக்காக இறைவன் மேற்கு நோக்கி திரும்பி காட்சி அளிக்கிறார். அந்த சிறப்பினால் சுவாமி சன்னதி மேற்கு நோக்கி இருக்குன்னு சொல்லப்படுது. அகத்தியர் பெருமானுக்கு அந்த வைத்திய மூலிகைகளை பற்றி இறைவன் உபதேசித்து அருளிய சிறந்த தலம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. அதனால இறைவனுக்கு வந்து ஔஷதீஸ்வரர் என்று மருந்தீசர் என்றும் பெயர் அப்படிங்கிறது சொல்லப்படுது. வேதங்கள்லாம் வழிபட்ட தலம் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். வே தேவர்கள் வந்து அமுதத்தால் அமைத்த மூர்த்தி அப்படின்னு சொல்லப்படுது. லிங்கம் வந்து சற்று வடபால் சாய்ந்திருக்கும். ஆஹ் தான் தோன்றி சுயம்பு அப்படிங்கிறதையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பால் அபிஷேகம் பண்ணும் போது சுவாமி இருந்த நிறத்தை வைத்து அவருக்கு பால்வண்ணநாதர்ங்கிற ஒரு திருப்பெயரும் இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. சூரியனும் பிரிங்கி முனிவர் அப்புறம் தேவர்கள் எல்லாருமே இந்த தலத்துல வழிபட்டு பேரு பெற்றிருக்கின்றார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். ஆஹ் ஔஷதீஸ்வரர், மருந்தீசர், பால்வண்ணநாதர், வேதபுரீஸ்வரர்லாம் சுவாமிக்குள்ள திருநாமங்கள். ஆஹ் ஔஷதீஸ்வரரும் சொல்லலாம், ஔஷதபுரீஸ்வரர்னும் சொல்லலாம். ஆஹ் சரி, அது வன்மீகீஸ்வரர், வான்மீகி முனிவருக்கு அருள் செஞ்சதுனால. அம்பாளுக்கு வந்து திரிபுர சுந்தரி, சொக்க நாயகி, சுந்தர நாயகி அப்படிங்கிறதுல அம்பாள் சன்னதி வந்து தெற்கு பக்கம் இருக்கும். ஆஹ் தல விருட்சம் வந்து வன்னி, வெளிப்பிரகாரத்துல வாயு மூலையில இருக்கு. தீர்த்தம் வந்து ஆஹ் ஞானதாயினி சிவகங்கை இதெல்லாம் வாயு மூலையில இருக்கு. காமதாயினி வந்து திருக்குளமா இருக்கு. காசி தீர்த்தம் வந்து மோட்சதாயினியா இருக்கு இல்லையா? சரி, ஞானதாயினி மோட்சதாயினிங்கிற பெயர்களோட எல்லாம் நல்ல அழகாக இருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். வன்னி தான் தல விருட்சம் அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஞானசம்பந்த பெருமானாலையும் அப்பர் சுவாமிகளாலையும் பாடல் பெற்ற தலம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருகிறது. சேக்கிழார் சுவாமிகள் வந்து இந்த தல கோயிலோட கோபுரத்தை மணித்தட நெடுங்கோபுரம், மிக்குயர்ந்த கோபுரம் அப்படின்னு தன்னோட பெரிய புராணத்துல சிறப்பிச்சிருக்காரு. பௌர்ணமி தோறும் விசேஷ பூஜையும் ஆண்டுதோறும் சித்திர மாச பிரம்மோற்சவமும் நடைபெறுது. இந்த தலத்துல இருக்க சிவபெருமானுக்கு தேவர்கள் அமுதத்தால் திருமஞ்சனம் செய்தமையால் சுவாமிக்கு அமுதீசர் அப்படிங்கிற திருநாமமும் இருக்குது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். இந்த தலத்துக்கும் அமுத பிரிங்க பேரும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். வேதம் வழிபட்டதுனாலதான் வேதபுரிங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பசுவோட குழம்போட வடு வந்து லிங்கத்துல தெரியுது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். உற்சவமூர்த்தி வந்து தியாகராஜ பெருமான் அம்பிகையோடு அஹ் கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்கிறார். இவருக்கு தனி சன்னதி, சன்னதி நல்ல பெரிய சன்னதி அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து சப்த விடங்க கணக்குல சேராத தியாகராஜ தலம் என்று சொல்லப்படுகிறது. ஆஹ் வள்ளி தேவானையோட உள்ள சுப்பிரமணிய சுவாமி, அப்புறம் கமல விநாயகர் தரிசனம், விஜய கணபதி, ஆஹ் சோடச கணபதி உருவங்கள்லாம் அழகா வரிசையா காட்சி அளிக்குது. ஆஹ் அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் பிரதோஷம் நல்ல சிறப்பா நடக்கு. முருகப்பெருமானுக்குள்ள விழா, அது மாதிரி வன்மீக நடன உற்சவம், இதெல்லாம் என்ன எப்படி நடத்தணுங்கிறதுக்கு, ஆஹ் முருகனுக்கு விழா எடுக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே அழகாக நிபந்தங்கள், அந்த நிபந்த கல்வெட்டுக்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் சுக்கிரவார அம்மன் சன்னதி தனியா இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். நர்த்தன விநாயகர் இருக்காரு, ரிஷபாரூடர், இதெல்லாம் சிற்பங்களாக இருக்கு. வெளிப்பிரகாரத்துக்கு வரும்போது நான்கு கால் மண்டபம், சற்று தள்ளி இடப்பால் விநாயகர் சன்னதி மூன்று மூல திருமேனிகளோட காட்சி அளிக்கும். வலப்பால் தியாகராஜ சபா மண்டபம் இருக்கு, பெரிய மண்டபம். தியாகராஜ சன்னதி வந்து கிழக்கு நோக்கி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அம்பலவாணரும் அம் சிவகாமி அம்மையும் மாணிக்கவாசக சுவாமி திருவுருவம்லாம் இருக்கு. அம்பலவாணரோட உருவம் ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் சரி, அப்புறம் அறுபத்தி மூணு சன்னதி எல்லாம் இருக்கு. அடுத்து நிறைய விநாயகர் சன்னதிகள், அப்புறம் நாகலிங்கம் இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் முத்துக்குமார சுவாமி சன்னதி இருக்கு. அருணகிரிநாதர் அங்க இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, ஆஹ் சுவாமிக்கு பால் மட்டுமே அபிஷேகம் செய்யப்படுகிறது. பஞ்சாமிர்தம் போன்ற மற்ற பொருட்கள் எல்லாமே ஆவுடையாருக்கு தான் பண்ணப்படுது அப்படிங்கிறதும் சொல்லப்பட்டிருக்கு. காலபைரவர் இருக்காரு, பஞ்சலிங்கங்கள், அப்புறம் தட்சிணாமூர்த்தி, அந்த கோஷ்டமூர்த்தங்கள் எல்லாமே வழக்கம் போல எல்லா மூர்த்தங்களும் இருக்கு. பங்குனி உத்திரத்துல விழா நடைபெறுது, பெருவிழா வந்து அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சூரியன் வந்து இந்த தலத்து பெருமானே அர்த்த ஜாமத்துல வழிபட்டதா வரலாறு இருக்கிறதுனால பெருவிழாவுல கொடியேற்றம் வந்து அர்த்த ஜாமத்துலதான் நடைபெறும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. கிருத்திகை பௌர்ணமி முதலிய விசேஷங்களும் ரா கொண்டு வருவதே இந்த கோயிலில் கடைபிடிக்கப்படுகிறது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. சரி, ஆஹ் விழா காலங்கள்ல சுவாமி புறப்பாடு காலை மாலையில சந்திரசேகரன் பஞ்சமூர்த்திகளும் மட்டுமே. தியாகராஜா புறப்பாடு வந்து பகல்ல கிடையாது, இரவில் மட்டும்தான் அப்படின்ட்டு. சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் இந்த ஒன்பதாவது நாள் விழாவுல வன்னி மர சேவை வந்து விசேஷமா இருக்கும். பத்தாவது நாள்ல வான்மீக முனிவருக்கு தியாகராஜர் திருக்கல்யாண நடனத்தை காட்டி அருளக்கூடிய ஐதீகம் விசேஷமா நடைபெறுது. பதினோராம் தேதி அதாவது சாரி பதினோராவது நாள் வந்து ஆஹ் வெள்ளியங்கிரி விமான சேவை ரொம்ப அழகா இருக்கும் காண்பதற்கு அப்படின்ட்டு. தலபுராணம் வந்து பூவை கல்யாண சுந்தர முதலியார் அவர்களால் வெளியிடப்பட்டுள்ளது என்ற அளவிலே தலபுராணத்தை பற்றிய செய்திகளை நிறுத்திக் கொண்டு இப்போது சிரபுரத்து புரவலனார் அரவநெடும் திரைவேலை அணி வான்மியூரில் சில நாள் இனிதிருந்த போது அங்கு வீட்டிருக்கும் உலகாள் உடையாரை போற்றிய பல அருந்தமிழிசை பதியங்களுள் ஒன்று இது என்பது பதிக வரலாறு. இப்போது பாடலை சிந்திக்கலாம். முதல் பாடல். விரையார் கொன்றையினாய் விடமுண்ட விடற்றினனே உரையார் பல் புகழாய் உமை நங்கையோர் பங்குடையார் பங்குடையாய் திரையார் தென்கடல் சூழ் திருவான்மியூர் உறையும் அறையா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே அப்படிங்கிறது பாடல். சரி, இப்ப அந்த பாடல் என்ன சொல்லுது அப்படிங்கிற கருத்தை பார்க்கலாம். ஆஹ் விரைனா வாசனை, மன நறுமணம். அதனால நறுமணம் கமலக்கூடிய கொன்றை மலரை அணிந்தவர் விடமுண்ட கண்டன் இல்லையா? அதனால அவர் இது வந்து பிரதோஷத்துக்கு இந்த படு பஞ்சபுராணத்துக்கு இந்த பாட்டை பாடலாம் நம்ம. அதற்கு அடுத்தாற் போல அடியவர்கள், அடியவர்களால பலவாக புகழ்ந்து உரைக்கப்படாதான் உரையார் பல் புகழாய் அப்படின்னு எல்லோரும் பல வகையாக புகழ்ந்து உரைக்கின்றார்கள் பெருமானை. அடுத்து அம்பாளை தன்னோட திருமேனியில ஒரு பாகமாக கொண்டவர். திரைனா அலை, அலை வீசக்கூடிய கடல் சூழ்ந்த திருவான்மியூர்ல வீட்டிற்கிறார் பெருமான். அறையா என்றால் அரசனே என்று பொருள். ஆஹ் உன்னை தவிர என் மனம் ஆதரவாக வேறு எதையுமே அடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆதரவுன்னா புகலிடமாக கொள்வது, ஆசைன்னு இன்னொரு பொருளும் சொல்றாங்க. அதனால இந்த பாடல் நமக்கு இந்த கருத்தை நமக்கு உன்னை தவிர வேற எதையும் என் மனசு நாடாது அப்படிங்கிறது தான், விரும்பாது அப்படிங்கிற பொருளும் வச்சுக்கிடலாம். எந்த ஆசையும் கிடையாது உன்னை தவிர. சுவாமி மேல நியாயமா ஆசை வைக்க கூடாது, பற்றுதான் வைக்கணும். ஏன்னா தொடர்புடைய பொருட்கள் மேல வைப்பது ஆசை அப்படின்னு நினைச்சு எல்லாரும் சுவாமி மேல ஆசை வைக்கிறாங்க. ஆனா ஆஹ் ஆசை வைக்க கூடாதுன்னு திருமூல தேவநாயனார் சொல்றாரு. ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோட ஆயினும் ஆசை அருமின்னு சொல்றாரு. அப்போ தொடர்புள்ள பொருட்கள் மேல வைக்கக்கூடியது ஆசை இல்ல, பற்றுன்னு புரிஞ்சுக்கிடணும். தொடர்பு இல்லாத பொருட்கள் மேலதான் ஆசை வைக்க வேண்டும். சரி, இனி இரண்டாம் பாடல். இடியார் ஏருடையாய் இமையோர் தம் மணிமுடியாய் கொடியார் மாமதியோடு அரவம் மலர் கொன்றையினாய் செடியார் மாதவி சூழ் திருவான்மியூர் உறையும் அடிகள் உன்னையல்லால் அடையாதெனது ஆதரவே என்பது பாடல். இடி போல முழங்கக்கூடிய ரிஷபத்தை வாகனமாக உடையவர். தேவர்களுக்கு இல்லையா, அவர் அவங்க வந்து அவங்களுடைய முடி வந்து உன்னோட பாதத்துல படும்படி வணங்க அவங்களுக்கு வாழ்வளித்த முதல்வர், முதற்பொருள். அப்புறம் என்னது, ரிஷப கொடியும் சந்திரனும் பாம்பும் கொன்றை மலரும் உடையவர் பெருமான். கொடியார் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த கொடிங்கிறது ரிஷப கொடியை உணர்த்துது. சரி, அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அஹ் செடிகளோடு கூடிய மாதவி மலரோட மனம் சூழ்ந்த அந்த திருவான்மியூர்ல உறையக்கூடிய அடிகளே அப்படின்னு சொல்லிட்டு, உன்னை தவிர என் மனம் ஆதரவாக வேறு எதையும் அடையாது இல்லையா, வேறு எதையும் நாடாது என்று அழகாக தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஒரு அருமையான பாடல். இந்த இந்த மகுடமே ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் ஒரு மீள மீள நமக்கு வந்து ஒரு உறுதியை தரக்கூடியது. அவரை தவிர நம்ம வேற யாரையும் நாடக்கூடாதுன்ட்டு ஒரு உறுதி. இந்த ஒன்றென்றது ஒன்றே காண் ஒன்றே பதி அப்படின்னு நமக்கு சிவஞான போதத்துல சொன்னது மாதிரி அந்த சுவாமியை தான் நம்ம வழிபடணும் அப்படிங்கிறது நமக்கு அழகா இதுல உணர்த்தப்பட்டிருக்கு. இவரை தவிர நமக்கு வேற யாரும் தேவை இல்லை அப்படிங்கிறது. சரி, அடுத்த மூன்றாம் பாடல். கையார் வெண்மழுவா கனல் போல் திருமேனியனே மையார் ஒன்கண் நல்லாள் உமையாள் வளர் மார்பினனே செய்யார் செங்கையல் பாய் திருவான்மியூர் உறையும் ஐயா உன்னையல்லால் அடையாதெனது ஆதரவே அப்படிங்கிறது பாடல் இல்லையா. கையில என்ன வச்சிருக்காராம்?
ஆஹ் கையார் வெண்மழுவாய், கையில வந்து வெண்மையான மழு ஆயுதத்தை வைத்திருக்கிறார். கனல்னா என்னது? நெருப்பு. அதை போன்ற சிவந்த திருமேனி உடையவர் தீவண்ணர். அப்புறம் மை பூசப்பெற்ற ஒளி பொருந்த கண்களை உடைய அம்பாளை இல்லையா, நல்லவளாகி அம்பாளை கண் வளரும் மார்பினனே இல்லையா, உமையம்மை கண் வளரும் மார்பினனே அப்படின்னு அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. அதாவது உமாதேவியை உடனாக கொண்டவரே, ஆஹ் அந்த தன்னுடைய மார்பிலும் அம்மையை வைத்திருக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிடலாம். வயல்கள்ல செங்கயல்கள் பாயக்கூடிய வளம் பொருந்திய திருவான்மியூர்ல உரையக்கூடிய ஐயனே, உன்னை தவிர ஆஹ் என்னோட அன்பு வந்து பிரிதொருவரை சென்று அடையாது, வேற எதிலும் சாராது என் மனம் அப்படின்னு ஆணித்தரமா சொல்றாரு. ஏன் அப்படின்னா இவரை வணங்கினா எல்லாரையும் வணங்கின பலன் கிடைச்சிட போகுது. ஈசனே எல்லாவற்றுக்கும் தலைவன். அதைத்தான் ஐயாங்கிற சொல் வந்து உணர்த்துது. இந்த ஐயாங்கிற சொல்ல ஆஹ் இப்ப ஞானசம்பந்த பெருமானும் சொல்லியிருக்காரு, ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் சொல்லியிருப்பாங்க. வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே இல்லையா அப்படின்னு அழகா ஆஹ் இவர் சொல்லியிருப்பாரு, நம்முடைய மணிவாசக பெருமானும் சொல்லியிருப்பாரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் சரி, அதற்கு அடுத்தாற் போல ஆஹ் அதன் மூலமாக சுவாமியை தவிர வேற எந்த இதுவும் நமக்கு தேவை இல்லை என்பதை தெளிவாக நமக்கு இந்த பாடல்ல எடுத்து சொல்லியிருக்காரு. ஆஹ் வளர் அப்படிங்கிற சொல்லுக்கு தங்குகின்ற அப்படிங்கிற பொருள். சரியாக ஆஹ் ஈசன் தான் எல்லாவற்றுக்கும் தலைவன் என்பதை ஐயா என்ற சொல் மூலம் நமக்கு உணர்த்தி இருக்கிறார். இனி நான்காம் பாடல். பொன்போலும் சடைமேல் புனல் தாங்கிய புண்ணியனே, மின்போலும் புரிநூல் விடையேறிய வேதியனே, தென்பால் வையமெல்லாம் திகழும் திருவான்மீகன்னில் ஆஹ் அன்பா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே அப்படின்னு சொல்லியிருக்கார். பொன் போன்ற ஜடை முடி இல்லையா, அதுக்கு மேல ஒளிரக்கூடிய அந்த ஜடை அப்படி நல்லா பொன் போல ஒளிருது. அதுல கங்கையை தாங்கி, அதை புனல்ங்கிறது நீரு, இந்த இடத்துல கங்கையை தான் குறிக்குது. அதை தாங்கிய புண்ணியனே புண்ணிய மூர்த்தியே அப்படின்னு சொல்றாரு. சரி, அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு? மின்னலை போன்று ஒளிரக்கூடிய அந்த முப்புரி நூலை அணிந்து ரிஷப வாகனத்துல ஏறி வேதங்களை அருளி செய்தவர் இல்லையா. வேதியன் அப்படின்னாலே அவர் வேதங்களை அருளி செய்தவர் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்துது. அதற்கு அடுத்தாற் போல என்ன சொல்றாரு?
வேத பொருளாகவும் அவரே விளங்குகின்றார் இல்லையா? வேதத்தை அருளி செய்தவர் அவர்தான், வேத பொருளாக இருப்பவரும் அவரே என்பதை நமக்கு அழகாக உணர்த்தி, அதுக்கடுத்தால என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, அந்த உலகெல்லாம் இன்புற திருவான்மியூர் இந்த தலத்துல வீட்டிலிருந்து அருளக்கூடிய சுவாமியை பத்தி சொல்லும் பொழுது அன்பா அப்படின்னு சொல்றாரு இல்லையா? அன்பே வடிவமா இருக்கார், அன்பே வடிவா அமர்ந்திருந்தாருன்னு படிப்போம் இல்லையா? ஆஹ் அதனால அந்த அன்பா வடிவமாக இருக்கக்கூடிய பெருமானைத்தான் நாம் ஆஹ் நினைக்கணும். நெஞ்சம் வேற எதையும் நினைக்காது, வேற எதையும் நான் ஆதரவாக நினைக்க மாட்டேன் என்று அழகாக எடுத்து காட்டி இருக்கிறார். அப்ப புரிநூலோடு விடையேறிய வேதியன் இல்லையா அப்படிங்கிறத சொல்லி, அப்ப கண்டிப்பா அந்த வேதியன் வந்து அடுத்தால அந்தணனாகி அறவிடை ஏறி வருவான்ங்கிறது அழகா இதுல எல்லாம் சொல்லியாச்சு. தென்பால் அப்படிங்கிறது தமிழ்நாடுன்னு ஒரு பொருள், தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அப்படின்னு ஒரு ஒரு இது சொல்லலாம். இன்னொன்னு இனிமையாக அப்படின்னு ஒரு அழகாக அப்படின்னு சொல்லிக்கிடலாம். சரி சரி அதற்கு அடுத்தபடியாக ஆஹ் அடுத்த பாடலை பார்க்கலாம். ஐந்தாவது பாடலை. கண்ணாரும் முதலாய் கதிசூழொளி மேனியின் மேல் எண்ணார் வெண்பொடி நீர் அணிவாய் எழில்வார் பொழில் சூழ் திண்ணார் வன் புரிசை திருவான்மியூர் உறையும் அண்ணா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே அப்படிங்கிறது. ஆஹ் இப்ப நம்ம ஏற்கனவே ஒரு பாடல்ல பார்த்தோம். இதுக்கு முந்தின பாடல்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து ஐயா நின்னை அல்லால் இனி யாரே நினைக்கிறேன்னு ஐயாங்கிற சொற்றொடர் சொல்லியிருப்பாரு அப்படின்ட்டு. இப்ப இதுல அண்ணாங்கிற சொல்லும் இதே மாதிரி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆஹ் கையாண்டிருப்பாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். சரி, இப்போ ஆஹ் இந்த பாடல் வந்து நமக்கு என்ன கருத்தை கொடுக்கு அப்படின்னு பார்க்கலாம். நெற்றி கண் முதல்னா நெற்றி தானே, நெற்றியில் கண்ணே கண்ணாரும் முதலாய் அப்படிங்கும்போது நெற்றியில் கண்ணுடையவர், கதிர் போன்ற திருமேனி, நல்ல ஒளிரும் திருமேனி, அதுல என்ன அணிஞ்சிருக்கிறார்? வெண்பொடி, அழகான அந்த திருநீற்றை அணிந்திருக்கின்றார். கங்காளன் பூசும் கவச திருநீரிலே அழகா அணிஞ்சிருக்கார். அழகான சோலைகள்லாம் சூழ்ந்த ஆஹ் ஆமா எழில் அப்படிங்கிறது அழகா குறிக்குது. அதனால அந்த அழகான சோலைகள்லாம் சூழ்ந்த உறுதியான மதில்கள், அதான் திண்ணார் வன் அப்படின்னு வருது இல்லையா, அது வன் புரிசைட்டு. அதை உடைய திருவான்மியூர்ல எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை உன்னை அல்லால் என் மனம் வேறு எதையும் ஆஹ் நினைக்காது அப்படின்னு சொல்றாரு. எண்ணார் இல்லையா அப்படிங்கிறது பாராட்டுவதற்குரிய அப்படின்னு பொருள் தருகிறது. அண்ணாங்கிற சொல்லுக்கு தந்தைங்கிற ஒரு பொருளும் வரும். இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தா ஆஹ் அதாவது அண்மையில் இருந்து அன்பு செலுத்துபவர், அதனால இறைவனை அண்ணான்னு சொல்லலாம். அதுக்கு அப்படி ஒரு பொருளும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, இனி அதற்கு அடுத்த பாடல். அஹ் நீதி நின்னை அல்லால் நெறியாதும் நினைந்தறியேன் ஓதி நான்மறைகள் மறையோன் தலை ஒன்றினையும் சேதி சேதமில்லா திருவான்மியூர் உரையும் ஆதி உன்னையல்லால் அடையாது எனது ஆதரவே அப்படிங்கிறது பாடல். சரி, ஆதி அப்படிங்கிற சொல் வந்து முதல்வன் அப்படிங்கிற பொருள் தருது. நீதி, பெருமான் நீதி வடிவமாக இருக்கிறார். அடுத்து என்னதான், உன்னை அல்லால், உன்னை நினைக்கிறத தவிர வேற வழிபடுவதற்குரிய நெறியும் எனக்கு தெரியாது இல்லையா? முக்தி நெறிங்கிறது சிவபெருமானை வழிபடக்கூடிய அவர் ஒருத்தர் தான் முக்தி தருவார். அதனால நெறியெல்லாம் நெறி தன்னையெல்லாம் நான் அறியவும் இல்லை என்று அழகாக சொல்லுது. சில்லாண்டில் அஹ் சிதையும் சில தேவர் சிறுநெறின்னு பல்லாண்டுல சொல்லப்பட்டிருக்கும். நெறியல்லா நெறின்னு திருவாசகத்துல சொல்லப்பட்டிருக்கும். பிறந்து பிறந்து இறக்கக்கூடியவர்களை வணங்கினா நமக்கு எப்படி முக்தி கிடைக்கும் இல்லையா? இப்ப பிறவாயாக்கை பெரியோன் ஆகிய பெருமானை தான் நம்ம என்ன செய்யணும், ஆஹ் வழிபட்டா நமக்கும் வந்து அந்த நல்ல ஒரு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத, மீண்டு வராம இருக்கலாம் அப்படிங்கிறது. சரி, அடுத்து நான்கு வேதங்களை அருளி செய்தவர். பிரம்மனுக்கு அஞ்சு தலை இருந்தது, நானே பிரம்மம் சொன்ன வாய் இருந்த தலைய நகத்தால கிள்ளி போட்டுட்டாரு இல்லையா? தலை ஒன்றினையும் அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா? சேதி அப்படின்னா சேதித்தவர் அப்படின்னு அர்த்தம். ஆஹ் நீக்கிட்டார், அந்த வெட்டிட்டார் தலைய. என்ன க கத்தி வச்சு வாழ் வச்சு எல்லாம் வெட்டல, உகிரால் அறிந்தார், நகத்தால கிள்ளி போட்டார். அவருக்கு எல்லாமே கிள்ளுக்கிறதான். சரி, அதுக்கு அடுத்தால என்ன சொல்லியாச்சு? ஆஹ் அப்படிப்பட்ட அந்த எந்த குறையும் இல்லாத அந்த சேதமில்லா திருவான்மியூர் சொல்லிக்கல, வளம் பொருந்திய திருவான்மியூர்ல வீட்டிலிருந்து அருளக்கூடிய ஆதிமூர்த்தியே உன்னை தவிர என்னோட மனசு ஆதரவாக வேற எதையும் அடையாது என்று மிக அழகாக எடுத்து காட்டி இருக்கிறார். எப்போது நடுநிலையில இருந்துதான் அருள் பாலிக்கிறார் சுவாமி. அந்த மெய்மையைத்தான் நீதி என்று விழித்து இதுல சொல்லி இருக்கிறார். சரி, ஆஹ் பங்கைய தயனும் மாலரியா நீதியே என்று மணிவாசக பெருமானும் சொல்லியிருப்பார் இல்லையா? ஆஹ் அதையும் பொருத்தி பார்த்துக்கிடலாம். சரி, ஆஹ் மாலரியா அப்படின்னு சொல்லியாச்சு, அயனும் அரியான்னு சொல்லியாச்சு. ஆனா அவர் நானே பிரம்மம் சொன்னதனாலே தலையை இழந்துகிட்டார், தான் பசுங்கிறத மறந்துட்டார். சரி, இனி அடுத்த பாடல். வானார் மாமதி சேர் சடையாய் வரை போல வரும் காணார் ஆனையின் தோல் உரித்தாய் கரைமாமிடற்றாய் தேனார் சோலைகள் சூழ் திருவான்மியூர் உரையும் ஆனாய் உன்னை எல்லால் அடையாது எனது ஆதரவே அப்படின்னு சொல்லியிருக்கு. கரைமாமிடற்றாய்ன்னு சொன்னதுனால பிரதோஷத்துக்கு இந்த பாடலை பாடலாம் பஞ்சபுராணத்துக்கு. சரி, இப்ப இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, வானில் விளங்கக்கூடிய சந்திரனை ஜடையில் தரித்தவர். வரைனா மலை, மலை மாதிரி வரக்கூடிய காட்டு யானையோட தோலை உரித்தவர்.
அதுக்கப்புறம் நஞ்சுண்டு கருத்த கண்டத்தை உடையவர், தேன் போன்ற அந்த தேன் துளிக்கக்கூடிய மலர்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருவான்மியூர்ல ரிஷப வாகனத்துல இல்லையா ஆஹ் எழுந்தருளி அருள் பாலிப்பவர். உன்னை தவிர என்னோட மனசு ஆதரவாக எதையும் நினைக்காதுன்னு சொல்றாரு. காணார் ஆனைங்கிறது காட்டுல உள்ள யானையை குறிக்குது. ஆனாய்ங்கிறது ஆண் அப்படிங்கிறது ரிஷபம், அந்த ரிஷப வாகத்தை உடையவனே அப்படின்றது பொது பெயர். காளையும் குறிக்கும் பசுவையும் குறிக்கும். இங்க வந்து காளை, அதாவது பசுபேரும் எங்கள் பரமன் சொல்லும் போதும் அப்படி ரிஷபத்தை தான் குறிக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பொருள் பார்த்திருப்போம் இதுக்கு முந்தி. சரி, ஆக ஆனாய் அப்படின்னா இருப்பவனாக இல்லையா, நீதான் எப்போதும் இருப்பவர், பண்டும் இன்றும் என்றும் இருப்பவர், அதனால நான் ஒன்னத்தான் வணங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஆக இந்த ஒரு அருமையான பாடலை நாம் சிந்தித்தாயிற்று. இனி அடுத்த பாடல் நமக்கு தவக்குறைவால் கரையானுக்கு இரையாகி விட்டது. ஏழாவது பாடல், ஆஹ் மன்னிக்கணும், எட்டாவது பாடல். ஏழாவது பாடல் தான் இப்ப சிந்திச்சோம். எட்டாவது பாடல் வந்து கரையானுக்கு இரையாகி விட்டது. இப்ப அது ஒன்பதாவது பாடல். பொறிவாய் நாகணையானோடு பூமிசை மேயவனும் நெறியார் நீழ்கழல் மேல் முடி காண்பரிதாயவனே செறிவார் மாமதில் சூழ் திருவான்மியூர் உரையும் அறிவே உன்னையல்லால் அடையாது எனது ஆதரவே என்பது பாடல். சரி, பொறிவாய் அப்படின்னா புள்ளிகள்லாம் பொருந்திய அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தால என்ன சொல்லியாச்சு, நாகணையான் இல்லையா ஆஹ் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நெருப்பு பொறி மாதிரி விஷத்தை கக்கக்கூடிய வாயை உடைய பாம்பை படு படுக்கையாக கொண்டவர் ஆஹ் திருமால் இல்லையா, நாகப்பள்ளி கொண்டான்னு அப்பர் சுவாமி சொல்லியிருப்பார். தாமரை மலர்ல இருக்கக்கூடிய பிரம்மன் ரெண்டு பேரும் நன்னெறி காட்டக்கூடிய உன்னோட நீண்ட திருவடியையும் மேலோங்கும் திருமுடியையும் காண்பதற்கு அரியவராக இல்லையா, நீழ்கழல் மேன்முடி ரெண்டு சொல்லியாச்சு, காண்பரிதாயவனே. அவங்களால என்ன செய்ய முடியல, காண முடியவில்லை அப்படின்ட்டு. நீழ்கழல்னு ஏன் சொல்லிருக்குன்னா பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர், அந்த திருவடிகள் ரெண்டும் அங்க இருக்கு. அதே மாதிரி மேல் முடின்னு ஏன் சொல்லிருக்குன்னா போதார் புனை முடியின் எல்லா பொருள் முடிவுன்னு திருவாசகத்துல மணிவாசக பெருமான் சொன்னதை நம்ம மனசுல எடுத்துக்கிடலாம். ஆக நெருக்கமான நீண்ட பெரிய மதில்கள் சூழ்ந்த திருவான்மியூர்ல வீட்டிலிருந்து அருளக்கூடிய முற்றுணர்வும் இயற்கை உணர்வும் உடைய பெருமானே அப்படிங்கிறார். அறிவே அப்படின்னு சொல்லியாச்சு இல்லையா, அதனால அவர் வந்து அப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத சிறப்பா நமக்கு எடுத்துக்காட்டி ஆஹ் ஏன் அவர் அறிவா இருக்கிறதுனாலதான், அறிவுங்கிறது என்னது? ஞானம். ஆஹ் ஞானத்திலையும் எத்தனையோ இருக்கு, அதனால அவர் மெய்ஞானம். அதனாலதான் மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரைன்னு சொல்லிட்டு எஞ்ஞானம் எல்லாதேன் இன்ப பெருமன், எனக்கு எந்த ஞானமும் இல்லைன்னு சொல்லிட்டு, ஆனா அஞ்ஞானம் இருக்குது, அறியாமை. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்ல அறிவேன்னு மடிவாசக பெருமான் போற்றுவார் இவரை. ஆக அப்படி எண் குணங்கள்ல சிறப்பா முற்றுணர்வும் இயற்கை உணர்வும் இருக்கு இல்லையா சுவாமிக்கு, அதை சொல்லி இதே அறிவேங்கிற சொல்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அறிவே நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே என்று எடுத்தாண்டிருப்பார். அதையும் நம்ம மனசுல எடுத்துக்கொள்ளலாம். சரியா? ஆக அருமையாக இந்த பாடல்லையும் நமக்கு வந்து சுவாமியுடைய சிறப்பு, அவர் அறிவே அப்படிங்கிறத நமக்கு அழகா எடுத்து காட்டியிருக்கார். அந்த மழபாடி தலத்துலதான் சுந்தரமூர்த்தி சுவாமி அப்படி அழகா பாடியிருப்பாரு அப்படிங்கிறத பாக்குறோம். பூமிசை அப்படின்னு வருது இல்லையா, அது வந்து தாமரை பூவின் மீது அப்படிங்கிறது பொருள். சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல பத்தாவது பாடல். உண்டாடும் சமணர் கொடும் சாக்கியர் என்றிவர்கள் கண்டார் காரணங்கள் கருதாதவர் பேச நின்றாய் தின்தேர் வீதியதார் திருவான்மியூர் உரையும் அண்டா உன்னை அல்லால் அடையாது எனது ஆதரவே அப்படின்னு சொல்றார். சரி, அப்ப இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, விதண்டாவாதம் செய்யக்கூடிய சமணர்களும் முரட்டுத்தன்மையை உடைய பௌத்தர்கள் இல்லையா, கொடுஞ்சாக்கியர்னு சொல்லியாச்சு இல்லையா, அதனால சாக்கியர்னா பௌத்தர்கள், காரணம் அறியாதவர்களாக, அதான் காரணங்கள் கருதாதவர் அப்படின்னு சொல்லி உன்னை பேச நீ வீட்டிருக்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு வலிமை வாய்ந்த தேர் ஓடக்கூடிய வீதிகள் இல்லையா, தென் தேர் வீதி அப்படின்னு கொடுத்தாச்சு. தேர் அதான் ரத வீதின்னு சொல்லுவோம். அந்த ஆஹ் தேர் ஓடக்கூடிய அந்த வீதிகளை உடைய திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய பெருமானே, ஆஹ் உன்னை அல்லால் என் மனமானது ஆதரவா வேற எதையும் நாடாதுன்னு சொல்றாரு. குண்டாடும் சமணர்ங்கிறது அந்த விதண்டாவாதம் பேசுறது. கண்டார் காரணங்கள் கருதாதவர்னா சிலவற்றை அறிந்தும் அவற்றின் காரணங்கள்லாம் அறியாம இவங்க இருக்கிறத அழகா எடுத்தது. அதாவது உலகம் வந்து உள்பொருள்னு அறிந்தும் அது ஒருவனால் படைக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்களே, அது மாதிரிதான். சரி, அண்டா அப்படிங்கிறது தேவனே அப்படிங்கிற பொருள் தருகிறது. சரி, அதற்கு அடுத்த இதுவும் அந்த அண்டா உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமியோட இதையும் அதே சொற்றொடரையும் கையாண்டிருப்பாரு. அடுத்து நிறைவு பாடல். கன்றாரும் கமுகின் வயல் சூழ் தரு காளிதனில் நன்றான புகழால் மிகு ஞான சம்பந்தனூரை சென்றார் தம் இடர்தீர் திருவான்மியூர் அதன் மேல் குன்றாது ஏத்த வல்லார் கொடு வல்வினை போயருமே என்பது பாடல். கமுகு பாக்குமரம் இல்லையா, அந்த கன்றுகள், அதோட கன்றுகள்லாம் வயல்களை சூழ்ந்து இருக்க இருக்க அந்த சீகாழியில நன்மைகள் மேவக்கூடிய சைவ நெறியில விளங்கி புகழ் கொண்டு திகழக்கூடிய ஞான சம்பந்த பெருமான் இல்ல, நல்ல புகழ் மிகுந்த ஞான சம்பந்த பெருமான். அவரோட இந்த இடர் தீர்க்கும் திருவான்மியூரின் மேல் போற்றி அருளிய இந்த பதிகம் இல்லையா? ஆமா, அவ இடர் தீர்க்கக்கூடிய ஒரு பதிகம். அத யாரெல்லாம் ஏத்தி ஓத வல்லார்களோ அவங்களுடைய தீவினையானது என்ன செய்யுமா, நீங்கும் என்று அழகாக கொடு வல்வினை போய் அருமே அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? அதனால அது வந்து கண்டிப்பாக நீங்கும் என்று நமக்கு காட்டியிருக்கிறார். ஆஹ் அந்த நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஐயா உன்னை எல்லால், அண்ணா உன்னை எல்லால், அறிவே உன்னை எல்லால், அண்டா உன்னை எல்லால்ங்கிறதுதான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அருளி செய்த மழபாடி பதிகத்துல வந்து பொருந்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பாக்குறோம். இந்த பதிகம் வந்து உரை சென்றார் தம் இடரை தீர்க்க வல்லது அப்படின்னு உரைக்கப்பட்டு இத சொல் சொல்வோரும் சொல்ல கேட்போரும் அவங்க பெறுகின்ற பயனை வந்து மிக அழகாக இதுல எடுத்து காட்டியிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். சரி, இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இதை சிரத்தையோடு பதிவு செய்து ஒலிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam dot org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் ஆர்வமோடு செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவனைய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.